என்னையா சொன்னா சார் அது நல்ல நோட்டு தாயா இது நோட்டு கூடு என்னடா இது என்னடா பண்றது என்னையா வழக்கமா வியாபாரத்துக்கு ஒரு கிழவி தானே வருவா நீ வந்திருக்கிறீ புதுசா அதே கேள்விதா ஐயா

மன்முதல் ஏழு வென்றாரு உண்டோ பாடுமா சும்மா இருடா பாகுவதற்காலத்துல இருந்து நகர மாட்டேங்க அடி வாடி ஏங்க பகிழங்க யார பாத்து பாருற அந்த பாட்ட வாசின்னு அப்ப சரி ஏ தா என்ன வனா இத கொஞ்சம் இறக்கு இத கேடு டாரியா கேளே என்னடா வாசிக்க மாட்டேங்குதே இது வாசிக்காதரா அந்த பொண்ணு கிட்ட இருக்குதே அந்த பாட்டு இருக்குது யாமந்திர அதரா ஆமா அத குடி ஏய் எல்லாம் ஒண்ணுதான் அந்த

என்ன மனு சொல்லுங்க சார் நான் கொண்டாடி ஏதோ இருக்கும் நீங்க இல்லாம